Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, நீங்க காத்திருக்கிறத பெற்றுக்கொள்ள இந்த ஒரு ஜெபம் போதும். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வெகு காலமாக காத்துட்ருக்கலாம். அந்த காரியங்கள் நடக்க இந்த ஒரு ஜெபம் போதும். இப்போ நம்ம பைபிளில் சங்கீதம் நாற்பதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை எடுத்து படிக்கும்போது, கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னில என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். பாருங்க, நம்ம காத்திருக்கிறது பொறுமையோடு காத்திருக்கிறணும். யாருக்காக? கர்த்தருக்காக. அப்படி காத்துட்டு இருக்கும்போது ஆண்டவர் நம்ம யார் காத்திருக்காங்களோ அவங்களிடம் சாய்ந்து அந்த கூப்பிடுதலை கேட்கிற தேவனா இருக்கிறாரு. உங்க காத்திருப்பு ஏதாவது ஒரு காரியமாக இருக்கலாம். ஒருவேளை அது திருமண காரியங்களாக இருக்கலாம். வேலை இல்லையே, எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்காதா அப்படின்னு வேலைக்காக நீங்கள் காத்துட்டு இருக்கலாம். இல்லைன்னா ஒரு நல்ல தொழில் தொடங்கணும், இந்த தொழிலை நான் தொடங்கினா நல்ல லாபம் கிடைக்கணும், எப்போ இந்த தொழில் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தொழில் தொடங்குறதுக்காக நீங்கள் காத்துட்டு இருக்கலாம். இல்லைன்னா ஃபாரின் கண்ட்ரீஸுக்கு போகிறதுக்கு விசா வேணும், அந்த விசா என்னைக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் காத்துட்டு இருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு காத்திருப்பு உங்கள் கா வாழ்க்கையில் இருந்துட்டு தான் இருக்குது. காத்திருந்து காத்திருந்து அது கிடைக்கலங்கும்போது மனசு வந்து சோர்வுக்குள்ளே போகுது. சோர்வடைஞ்சு போய் என்ன காத்திருந்து என்னத்துக்கு அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வர தள்ளப்படுறோம். இன்றைக்கி என்னுடைய வாழ்க்கையில் நான் காத்திருக்கிற காரியங்கள் நிறைவேறாதா, நான் காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போய் இருக்கிறேனே, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்காதா, ஒரு அதிசயம் நடக்காதா அப்படின்னு சொல்லி புலம்புகிற நாட்கள் நிறைய நாள் நீங்கள் என்ன செய்துட்டு இருக்கீங்க, புலம்பிட்டு இருக்கீங்க. இப்படி காத்திருந்து புலம்பின காரியங்கள் நடக்கணும்னா நம்ம நல்லா ஜெபம் பண்ணணும். அந்த ஜெபம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஒரு ஜெபம் பண்ணுறோம் ஒரு காரியத்துக்காக, நம்ம வாழ்க்கையில் அந்த காரியம் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோன்னா நம்ம பண்ணுற ஜெபம் முழு மனதோட ஜெபிக்கிற ஜெபமாக இருக்கணும்.
ஏதோ எல்லாரும் ஜெபிக்கிறாங்க நானும் ஜெபிக்கிறேன் அப்படின்னு இல்லாமல், எனக்கு இந்த காரியம் கண்டிப்பாக நடக்கணும், என் காரியம் வாய்க்கணும், நான் காத்திருக்கிற காரியத்தில் ஒரு பெரிய அற்புதம் நடக்கணும், அதிசயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி முழு மனதோடு ஜெபிக்கிற ஜெபமாக இருக்கணும். அதே போல் நம்ம எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம விரும்புவோம். ஆனால் நம்மக்கிட்ட என்ன இருக்காது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பொறுமை இருக்காது. அந்த பொறுமையை நம்ம இழந்தவராக இருப்போம். நம்ம ப்ரேயர் பண்ணின உடனே அந்த காரியங்கள் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நம்ம இருந்துட்டு இருப்போம். அப்படி நடக்காத பட்சத்தில் நம்ம சோர்வடைவோம். அப்போது நம்ம ஜெபம் வந்து பொறுமையாக காத்திருந்து ஜெபிக்கும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் அற்புதங்கள், நம்ம காத்திருக்கிற காரியத்தில் ஒரு பெரிய அதிசயம் நடக்கும். அந்த பொறுமை இழந்தவர்களாக இருக்கவே கூடாது. நம்பிக்கையோடு காத்திருக்கணும். இன்றைக்கி நான் ப்ரேயர் பண்ணிட்டேன், ஆண்டவர் கண்டிப்பாக எனக்கு அந்த வாழ்க்கையில் நான் காத்திருக்கிற காரியத்தில் ஒரு அற்புதத்தை செய்வார், ஒரு அதிசயத்தை செய்வாருங்கிற ஒரு நம்பிக்கை நமக்குள்ளே இருக்கணும். இப்படி எதுவுமே இல்லாமல் ஏதோ ஜெபிக்கிறோம் அப்படின்னு எதுக்காக சிலவங்களை பார்த்தீங்கன்னா எதுக்காக ஜெபிக்கணும்னு கேட்டாலே ஏதோ ஏதாவது ஒன்றுக்காக ஜெபிங்க அப்படிம்பாங்க. எதுக்காக ஜெபிக்கிறோங்க அந்த க்ளீன் தெரியணும். க்ளீனாக இந்த காரியத்துக்காக, இப்போ குழந்தை வேணும் அப்படின்னா கர்ப்பத்தின் கனிக்காகத்தான் நம்ம ஜெபிக்கணும் அப்படிங்கிற ஒரு அந்த க்ளீன் இருக்கணும், ஒரு கரெக்டான ஒரு இது இருக்கணும். அப்படி இல்லாமல் ஒரு நோக்கமோ ஒரு இதுவோ எதுவுமே இல்லாமல் சும்மா ஜெபிச்சா அந்த ஜெபங்கள் வந்து கேட்கப்படாது. நம்பிக்கையோட விசுவாசத்தோட ஜெபிக்கணும், பொறுமையோட ஜெபிக்கணும். பொறுத்து நம்ம ஜெபிக்கும், பொறுமையோடு ஜெபிக்கும் போது நம்ம விசுவாசத்தை பொறுத்து ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில் காத்திருக்கிற காரியத்தில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்வாங்க. அதே போல் அதிகாலையில் ஜெபிக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான் அப்படின்னு சொல்லியிருக்கு. காலை வேளையில் எதுக்கு ஜெபிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்னா, நம்ம பகலை ஃபுல்லாக இந்த பாவம் நிறைஞ்ச உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். அந்த பாவ கரைகள் நம்மளை வந்து பற்றி இருக்கும். அப்படின்னா நமக்கு தெரியாமையே ஏதாவது ஒரு பாவங்கள் நம்ம செய்திருப்போம். வாயின் வார்த்தைகளாக இருக்கலாம், கண்ணின் பார்வைகளாக இருக்கலாம், ஏதாவது ஒரு அதாவது தவறான வழியில் நடந்திருக்கலாம், ஏதோ ஒரு சம்திங் அந்த பாவங்கள் நிறைஞ்ச வாழ்க்கையில் நம்ம வாழ்ந்திருப்போம். இப்போ நம்ம நைட்டு தூங்கும்போது ஆண்டவர் சமூகத்தில் அறிக்கையிட்டு அதிலிருந்து மனம் திரும்பி தூங்கும்போது அந்த ஆத்மா பரிசுத்தமாக்கப்படுது. பரிசுத்தமாக்கப்பட்டுட்டு காலையில் எழும்பின உடனே நம்ம வேறு எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல், எந்த ஒரு செயலும் இல்லாமல் செய்யாமல் நம்ம ஜெபிக்கும்போது அந்த பரிசுத்தமாக்கப்பட்ட ஆத்மா ப்ளஸ் இன்னொன்று என்னென்னா, நம்ம ஆவி ஆத்மா எல்லாம் உற்சாகமாக இருக்கும். ஏன்னா நைட்டு ஃபுல்லாக அது ரெஸ்ட்டில் இருந்திருக்கும். சரீரம்னாலும் சரி, ஆவினாலும் சரி, ஆத்மானாலும் சரி, அது ரெஸ்ட்டில் இருக்கும். காலையில் எழும்பின உடனே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம காலையில் எழும்பின உடனே ஆண்டவரை தொழுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய பாவங்களை பழையபடி நம்ம சொல்லி அறிக்கையிட்டு அது பாவ மன்னிப்பு ரட்சிப்பு கிடைச்ச பிறகு நம்ம ஆண்டவர் சமூகத்தில் ப்ரேயர் பண்ணும்போது ஆண்டவருடைய அந்த ப்ரெசன்ஸ், அந்த மகிமை, அந்த வல்லமை ஃபுல்லாக நிரம்பி இருக்கும். மற்ற நேரம் ஜெபிக்கிறதை விட அதிகாலையில் ஜெபிக்கும்போது அவருடைய ப்ரெசன்ஸ் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணதுக்கு முடியும். ஏன்னா நம்ம ஆத்மா அதுக்கு தயாராக இருக்கும், புத்துணர்வோடு இருக்கும்னே சொல்லுவேன். இப்படி நம்ம அதிகாலையில் ப்ரேயர் பண்ணும்போது நம்ம எதுக்காக காத்திருக்கிறோமோ, எந்த விஷயங்களுக்காக நம்ம காத்திருந்து ஜெபிக்கிறோமோ அந்த காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கிறதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது. இப்படி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அந்த ஜெப லைஃப்பை கொண்டு வரும்போது நம்ம காத்திருக்கிற காரியத்தில் ஒரு பெரிய அற்புதத்தை கண்கூடாவே பார்க்க முடியும். ஏன்னா குழந்தையே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு வர குழந்தை கொடுக்கக்கூடிய மருத்துவரான ஜீசஸ் அற்புதத்தின் தேவன் நம்ம கூட தான் இருந்துட்டுருக்கிறாரு. அவர்கிட்ட வாய் திறந்து கேட்கும்போது, உள்ளூர நம்ம ப்ரேயர் பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம எந்த காரியத்துக்காக எதிர்பார்த்து காத்திருக்கிறோமோ அந்த காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் நடைபெறும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. சந்தேகத்தோடு நம்ம கேட்கக்கூடாது. மருத்துவர்கள் நம்மளை கைவிட்டுட்டாங்க, இந்த காரியம் நடக்காது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க, அதனால நமக்கு நடக்காதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நம்ம மனசில் வரும்போது அது அவ்விசுவாசமாக மாறுது. அதனால் சந்தேகம் இல்லாமல் எப்படியும் என் வாழ்க்கையில் ஆண்டவர் நடத்துவார் அப்படின்னு முழு மனதோட, முழு அன்போட, முழுவதுமாக அவர்கிட்ட நம்மளை ஒப்படைச்சிட்டு நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கும். அந்த ப்ரேயரை நீங்கள் இதே மாதிரி லைஃப்பில் வந்து காலையில் நீங்கள் பண்ணி பாருங்க. நீங்கள் எதுக்காக காத்திருக்கிறீங்களோ அந்த காரியங்கள் கண்டிப்பாக நடைபெறதை நீங்கள் கண்கூடாவே பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. எந்த காரியத்துக்காக காத்திருக்கிறாங்களோ அந்த காரியத்தை அப்பா ஒரு நல்ல ஒரு அற்புதமான விடுதலை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அதிசயத்தை நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா.
அப்பா, அது எந்த காரியம் என்று உங்களுக்கு தெரியும் ஆண்டவரே. அப்போ அந்த காரியத்தை நீங்கள் அவங்க வாழ்க்கையில் நிறைவேற்ற போவதற்காக நன்றி. அற்புதம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. அதிசயம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் காத்திருக்கிற காரியங்கள் கண்டிப்பாக நிறைவேறும். நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ப்ரேயர் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மாற்றத்தை காண்பீங்க. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.